Robinson Crusoe ஒரு ஆங்கிலேய வணிகக் குடும்பத்தில் பிறந்தவர். அவரது தந்தை அவர் ஒரு சட்டப்படிப்பை முடித்து நிலையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் குரூசோவுக்கு கடல் பயணங்களில் ஆர்வம் இருந்தது. அவர் பல கடல் பயணங்களில் ஈடுபட்டார். ஆனால் ஒரு பயணத்தில் கப்பல் கவிழ்ந்ததால் அவர் ஒரு தனிமையான தீவில் சிக்கிக்கொண்டார். அந்த தீவில் மனிதர்கள் எவரும் வசிக்கவில்லை. குரூசோ தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கப்பலிலிருந்து கிடைத்த பொருட்களால் ஒரு வீடு, உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்களை உருவாக்கினார். அவர் விவசாயம் செய்து விலங்குகளை வளர்த்து பல ஆண்டுகள் தனியாக வாழ்ந்தார். பல வருடங்களுக்கு பிறகு தீவுக்கு வந்த மனித தின்னிகளிடமிருந்து, அதாவது கேனிபல்ஸ், ஒரு கைதியை காப்பாற்றினார். அவருக்கு ஃப்ரைடே என்று பெயரிட்டு தனது உதவியாளராகவும் நண்பராகவும் ஆக்கிக்கொண்டார். ஃப்ரைடே ஆங்கிலம் கற்றுக்கொண்டு குரூசோவுக்கு உதவினார். இறுதியாக ஒரு கப்பல் தீவுக்கு வந்தபோது குரூசோவும் ஃப்ரைடேயும் அதில் ஏறி இங்கிலாந்துக்கு திரும்பினர். குரூசோ தனது 28 ஆண்டுகால தனிமை வாழ்க்கையை முடித்துக்கொண்டு மீண்டும் நாகரீக உலகில் சேர்ந்தார். இதுவே ராபின்சன் குரூசோவின் கதை.